அருட்பெரும் ஜோதி அனைவருக்கும் ஆனந்த வணக்கம். மதுரை பயணத்தில் இருக்கும்போது ஒரு பதிவு. வரும் செவ்வாய்க்கிழமைங்க மோஸ்ட் பவர்ஃபுல் டிவைன் டே. ஆமாங்க, செவ்வாய்க்கிழமையும் பிரதோஷமும் இணைந்து வந்தால் ருண பிரதோஷம் என்று சொல்வார்கள். கடன் எப்பேற்பட்ட கடன் இருந்தாலும் சரி, அதாவது செல்வம் சார்ந்த கடனாக இருந்தாலும் சரி, பிறவி கடனாக இருந்தாலும் சரி, மூத்தோர்கள் கடன் இருந்தாலும் சரி, முற்பிறவி கடன்கள் இருந்தாலும் சரி, செவ்வாய்க்கிழமை பிரதோஷத்தன்று யார் ஒருவர் சிவாலயத்திற்கு சென்று மனதார வழிபாடுகளை செய்கிறார்களோ அவர்களுக்கு இருக்கக்கூடிய ருணம் விமோசனமாகும் என்கின்ற நமது முன்னோர்கள் கூறியுள்ளார்கள். அதை நீங்கள் எப்படி எளிய முறையில் இருக்கக்கூடிய இடத்திலேயே செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நான் உங்களுக்காக பதிவு செய்கிறேன். வரும் செவ்வாய்க்கிழமை காலையில் எந்திரிச்சு தலைக்கு குளித்து விட்டு, அன்னைக்கு ஆடி செவ்வாயும் கூட, ஆடி செவ்வாய் தேடி குளி என்று நமது முன்னோர்கள் சொல்வார்கள். அதனால் அன்னைக்கு பெண்கள் கண்டிப்பாக எண்ணெய் தேய்த்து மஞ்சள் தேய்த்து குளித்து மருதாணியை போட்டு கை நிறைய வளையல் போட்டு இந்த விரதத்தை இருக்கலாம். ஆண்கள் தலைக்கு மட்டும் குளிச்சா போதும், எண்ணெய் தேய்ச்சி குளிக்க வேண்டாம். காலை மதியம் எந்த உணவும் எடுத்துக்கொள்ளாமல் சிவ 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 என்கின்ற மந்திர ஜபத்தை மட்டும் நீங்கள் மனமாற உங்களோட மூச்சா பேச்சா செயலா வச்சுக்கோங்க. சரியாக நாலு மணிலிருந்து ஆறு மணிக்குள்ள மறுபடியும் ஒரு முறை குளிச்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயத்திற்கு சென்று நந்தி தேவரையும் சிவ அபிஷேகத்தையும் கண்ணால பார்த்துட்டு அங்க இருந்து நேரா ஏதோ ஒரு பெருமாள் கோயிலில் போய் நரசிம்மரை பாருங்க. ஏன்னா அன்னைக்கு மிருகசீரிஷம் நட்சத்திரம். மிருகம் சார்ந்த தெய்வங்களை அந்த நாளில் வழிபாடுகளை செய்வதன் மூலமா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பெரும் செல்வ தடைகளும் சரியாகும். ஸோ பிரதோஷ நேரத்தில் நரசிம்மரை பார்த்தாவே உங்களோட பெரும் செல்வ தடைகள் சரியாகும். அதோட சேர்ந்து வருகிறது இது ஒரு சரியான கூட்டுத்தொகை. எனக்கு தெரிஞ்சு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாடி இப்படி ஒரு அமைப்பு வந்துச்சு, இப்போ வருது. ஸோ சிவபெருமான வழிபாடுகளை செஞ்சுட்டு பெருமாளை போய் வழிபாடுகளை செய்யுங்க. பெருமாள் கோயில் போங்க, நரசிம்மர் கோயில் போகிறது நல்லது. இல்லைன்னா பெருமாள் கோயிலில் போய் அங்கே இருக்கக்கூடிய நரசிம்மரை பார்த்து பிரார்த்தனை செஞ்சுட்டு ஒரே ஒரு நெய் விளக்கு போட்டு பிரார்த்தனை செய்யுங்க. நரசிம்மரே, நாளை என்பது உனக்கில்லை என்று எனக்கு தெரியும், இன்றே எனது கடன் பிரச்சனையை, எனது செல்வ பிரச்சனையை, எனது ருண பிரச்சனையை தீர்த்து தாருங்கள் என்று வேண்டிக் கொண்டு கற்கண்டு வாங்கி அந்த கோயில் இருக்கக்கூடிய தலவிருட்சத்துக்கு கீழே தூவி விட்டுட்டு வீட்டுக்கு வந்து நீங்க பதினோரு ரூபா காசு நாமக்கல் ஆஞ்சநேயர் கோயிலும் நாமக்கல் நரசிம்மரை நினைச்சு நினைச்சு எடுத்து வைங்க. எடுத்து வச்சுட்டு அடுத்த முறை நாமக்கல் போகும்போது அந்த காணிக்கையை உண்டியல்ல போடுங்க. அன்று இரவு நீங்க படுக்க போகும்போது ஓம் சிவ சிவ ஓம் என்கின்ற மந்திரத்தை ஐம்பத்தி ஒரு முறையும், ஓம் ஸ்ரீம் லட்சுமி நரசிம்மரே நமோ நம ஐம்பத்தி ஒரு முறையும் சொல்லி எழுதி ஒரு பிரியாணி இலையில நீண்ட காலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன், அது மூத்தோர் கடனாக இருக்கலாம், பிறவி கடனாக இருக்கலாம், நீங்க வாங்கிய கடனாக இருக்கலாம், அது சரியாகணும்னு ஒரு பிரியாணி இலையில எழுதி அந்த பிரியாணி இலையை நமஸ்கார முத்திரையை வச்சு பிரார்த்தனை பண்ணி நைட்டு எரிச்சிட்டு உறங்குங்கள்.
உறங்கி வேண்டிக் கொள்ளுங்கள். ஏதோ ஒரு விதத்தில் பெருமாளும் அருணாச்சலேஸ்வரரும் உங்களுக்கு வந்து வழிநடத்துவார்கள். இந்த அற்புதமான தெய்வீகமான ஆடி செவ்வாய் பிரதோஷ நாளில் மிருகசீர நட்சத்திரத்தில் இதை செய்து பாருங்கள். அன்றைய நாளே உங்களுக்கு நடக்கும். இதை நான் சொல்லும் போது வானில் அற்புதமாக பச்சையும் நமக்கு வந்து சகனங்கள் தருது. நல்லது ஏற்படட்டும், உங்களுக்கு நல்லது ஏற்படும். இதைய அனைவரும் செய்யுங்கள். யார் செய்ய போறீங்க? சிவசிவ நரசிம்மான்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வரும் செவ் புதன் வியாழக்கிழமை சிறப்பு ராமேஸ்வர யாத்திரையை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். என்னுடன் ராமேஸ்வரம் வரணும்னு நினைக்கிறவங்க அனைவருமே கிழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் பதிவு செஞ்சுக்கிட்டு வாங்க. சத்சங்கம், கூட்டு பிரார்த்தனை, கடல் குளியல், ராமேஸ்வரர் கோயில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான புண்ணிய தீர்த்தத்தின் குளியல், அதற்கப்புறம் லோக்கலில் இருக்கக்கூடிய நிறைய ஜீவசமாதிகள், பதஞ்சலி ஜீவசமாதியிலெல்லாம் சிறப்பு பிரார்த்தனை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். வாருங்கள், கலந்து கொள்ளுங்கள், வளம் பெறுங்கள். வரும் ஆடி அமாவாசை வியாழக்கிழமையை முன்னிட்டு சிறப்பு திலாஹோமம் நடக்குது. உங்கள் குடும்பம் சார்பாகவும் கண்டிப்பாக திலாஹோமத்தில் உங்கள் பெயரை பதிவு செய்யுங்க. நான் கையில் போட்டிருக்கக்கூடிய இந்த கருங்காலி நேபாள் வெள்ளி பிரேஸ்லெட்டையும் பிரசாதமாக தர இருக்கின்றோம். வரும் ஆடி வெள்ளி முதல் ஓம் சோடச லட்சுமி அப்படிங்கிற ஒரு வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். வரலட்சுமி நோன்பை முன்னிட்டு அந்த வாட்ஸ்அப் பயிற்சிகளையும் நீங்கள் தொடர்பு கொண்டு பெயரை பதிவு செய்யுங்கள். மீண்டும் ஒரு அற்புதமான தெய்வீகமான பய பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் அனைத்து விதமான செல்வங்களும் பெருகட்டும். நம சிவாய.